வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். மகா சிவராத்திரி நாளில் உதயமாகும் புதன் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டின் மகா சிவராத்திரி பிப்ரவரி 26ஆம் தேதி வருகிறது. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு உரிய நாளாகும். இந்நாளில்தான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்டதாக நம்பப்படுகின்றது. இந்த சுப நாளில் சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபட்டு வந்தால் சிவனின் பரிபூர்ண ஆசி கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரி நாளானது ஜோதிடத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. ஏனெனில் இந்த நாளில் கிரகங்கள் இளவரசனாக கருதப்படும் புதன் சனி பகவானின் ராசியான கும்ப ராசியில் உதயமாகி உள்ளார். புதன் உதயமாகுவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே காணப்பட்டாலும், குறிப்பாக சில ராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பான பலன்களை பெற உள்ளார்கள். இப்போது மகா சிவராத்திரி நாளில் கும்பராசியில் உதயமாகும் புதனால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக ரிஷபம். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் மகா சிவராத்திரி நாளில் புதன் உதயமாகுவதால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்க போகின்றது. அதுவும் சிவனின் ஆசியால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவதோடு பணப்பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலும் படிப்பில் பலவீனமாக இருக்கும் மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். அதோடு இந்த ராசிக்காரர்களின் குழந்தைகள் பெற்றோர்களுக்கு பெருமையை தேடி தருவார்கள். அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் மகா சிவராத்திரி நாளில் புதன் உதயமாகுவதால் சிம்ம ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறவுள்ளார்கள். முக்கியமாக வாழ்வில் ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை காண்பார்கள். நீண்ட காலமாக குடும்பத்தில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். திருமணமாகாதவர்கள் தங்கள் துணையை சந்திக்கலாம் அல்லது நல்ல வரனை பெறலாம். திருமணமானவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்ததாக கன்னி. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் கும்ப ராசியில் உதயமாகும் புதன் கன்னி ராசிக்காரர்கள் சிந்திக்கும் திறன் மேம்படும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் சந்திக்கும் பிரச்சனைகள் சமாளிக்கும் திறன் மேம்படும். நீண்ட காலமாக நடந்து வரும் சட்ட விஷயங்கள் முடிவுக்கு வருவதோடு தீர்வுகளும் சாதகமாக வரும். பேச்சால் பல முக்கியமான வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும்.
அடுத்ததாக கும்பம். கும்ப ராசியில் பிறந்தவர்கள் மகா சிவராத்திரி நாளில் புதன் கும்பராசியில் உதயமாகுவதால் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நற்பலன்களை பெறுவார்கள். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உறவு மேம்படும். பெற்றோருடன் நல்ல நேரத்தை செலவிடவும் வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் மகா சிவராத்திரி நாளில் உதயமாகும் புதனால் மிதுன ராசிக்காரர்கள் பல நல்ல செய்திகளை பெறுவார்கள். எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தரும். மாணவர்கள் வாழ்க்கையில் நேர்மையான மாற்றங்களை காண்பார்கள். நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். பிரச்சனைகளில் இருப்பவர்கள் அதிலிருந்து விடுபடுவார்கள். குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவும் கிடைக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.